ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம கடைக்கு வந்திருக்க ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் வந்து மார்ச் மாதம் ஆகுது. மார்ச்சுக்கே வந்து நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு வெயில் வந்து போட்டு தள்ளுது. இனி ஏப்ரல் மாதம் மே மாதம்லாம் அப்பப்பா நினச்சாலே கிருகிருன்னு ஆகுது. எதாக இருந்தாலும் நம்ம பார்த்து தானே ஆகணும். ஓகே, இன்றைக்கி நம்ம கடைக்கு வந்திருக்க வெஜிடபிள்ஸ் பார்க்கலாம் வாங்க. தக்காளி, வெங்காயம், மாங்காய், கத்திரிக்காய், நூக்கல், கோஸ், உருளைக்கிழங்கு, சாம்பார் வெங்காயம், பூண்டு. பூண்டு ரேட் வந்து இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஃபஸ்ட்லாம் வந்து கால் கிலோவே 150 ரூபா, 200 ரூபா அப்படி போயிட்டு இருந்தது. இப்போ வந்து கிலோவே வந்து 200 ரூபா, 150 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு. நீங்கள் வந்து பூண்டு எவ்வளோக்கு வாங்குனீங்க அப்படி சொல்லி நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து வெங்காயம். வெங்காயமும் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ஒரு 1 வீக் 10 நாளைக்கு முன்னாடி வந்து ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. இப்போ மறுபடியும் வந்து ஆஸ் யூஷுவல் எப்பவுமே வந்து கம்மியாயிடுச்சு வெங்காய ரேட்டுமே. நம்ம கடையில் வந்து 2 வெங்காயம் இருக்கும். ஒன்று வந்து பெரிய சைஸ் வெங்காயம், ஒன்று வந்து சின்ன சைஸ் வெங்காயம். ரெண்டுமே வந்து ரேட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து ப்ரக்கோலி. இப்போ வந்து ப்ரக்கோலி சீசன் அதிகமாகிடுச்சு. பட் வந்து ரேட் வந்து இப்போ கம்மி ப்ரக்கோலி. அதனால் வந்து மார்க்கெட்டில் முக்கால்வாசி பேர் ப்ரக்கோலி எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்க. ப்ரக்கோலி சாப்பிட்றது வந்து உடம்புக்குமே வந்து ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட் வந்து மாங்காய்லாம் வந்துருக்கு. மாங்காய் வந்து சூப்பராக இருக்குது. அது டேஸ்ட் அப்பா செம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு எப்பவுமே போல் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி. இஞ்சியுமே வந்து ரேட் வந்து இப்போ தான் வந்து கம்மியாக இருக்குது. ரொம்ப நாளாகவே கால் கிலோ 50, 60, 100 அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. இப்போ வந்து கம்மியாயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து என்னென்ன காய்கறி இருக்குது பார்க்கலாம். சேப்பங்கிழங்கு, கோவக்காய், கேரட், பீன்ஸ், வெண்டைக்காய், கத்திரிக்காய், கொத்தவரங்காய். மாங்காய் வந்து பார்க்க செம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த கருணக்கிழங்கு. கருணக்கிழங்கு வந்து இப்படி இருந்தால் வந்து நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த அரிப்புலாம் அரிக்காது. கொஞ்சம் நல்லா ஒயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். அந்த கிழங்கு வந்து நல்லாயிருக்கும். சிவப்பாக இருக்கிறது தான் வந்து நம்மளுக்கு வந்து அரிக்கும் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து கொத்தமல்லி புதினா. கொத்தமல்லி புதினா வந்து நம்ம வந்து இந்த வெயிலுக்கு இப்படி நல்லா ஈர துணியை போட்டு மூடி வச்சா அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லைன்னா அது அவ்வளோதான் வாடிடும் நம்ம சாயங்காலம் எடுத்து சேல் பண்ணுறதுக்குள்ளே. நான் வந்து மதியான டைமில் இருக்கனால வந்து சேல்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது மாதிரி கம்மியாக இருக்க டைமில் என்ன பண்ணுவேன்னா, இதுமாதிரி பூண்டு உரிச்சு வச்சுப்பேன். இதுமாதிரி வேலையெல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு வச்சுப்பேன். நம்ம வீட்டுக்கு போனால் சட்டுன்னு வந்து சமையலை முடிச்சிடலாம். ஓகே, ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் வேணால் நம்ம கடைக்கு வாங்க. எப்போவுமே வந்து நம்ம கடையில் வந்து மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது நம்ம கடையில் வந்து ரேட் வந்து கம்மியாக தான் இருக்கும். ரேட்டுமே வந்து நிறைய டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம். ஓகே, நம்ம கடைக்கு வாங்க. லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. Next இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.